எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. உலகினரால் இகழப் பெறாமல் வாழ விரும்புகின்றவன் எத்தகைய பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்து கொள்ள எண்ணாதபடி தன் மனத்தை முதலில் காத்தல் வேண்டும். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். குற்றங்களை மனத்தினால் நினைத்தலும் குற்றமே. பிறன் பொருளை அவன் அறியாத வகையில் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். பிறரை வஞ்சித்து வந்தடையும் செல்வமானது அளவு கடந்து பெருகுவது போல தோன்றினாலும் எல்லாம் எதிர்பாராது வந்தது போல விரைந்து கெட்டுப்போகும். களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும். களவு செய்தலில் உண்டாகும் மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். அருள் கருதி அன்புடையராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் கண் இல். அருளை பெரிதாக எண்ணி அன்புடையவராக இருத்தல் பிறர் பொருளை கவர எண்ணி அவர் சோர்ந்திருக்கும் நிலையை பார்ப்பவரிடத்தில் இருக்காது. அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதலவர். களவு நெறியில் மிக முதிர்ந்த ஆசையை உடையவர்கள் எல்லோருமே அளவறிந்து வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார் கண் இல். களவு என்னும் இருண்ட மயக்க அறிவு உள்ளவரிடத்தில் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பும் போக்கு இருக்காது.
அளவறிந்தார் நெஞ்சத்தறம் போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. அளவறிந்து வாழ்கின்றவரின் நெஞ்சத்தில் நிற்கும் அறம் போல களவு செய்து பழகி அறிந்தவரின் நெஞ்சில் வஞ்சகம் எப்போதும் நிலைத்து நிற்கும். அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். களவல்லாத பிற நல்ல நெறிகளை கடைபிடித்து பொருள் ஈட்டி வாழ்தலை தெரியாதவர் அளவு கடந்த செயல்களை செய்து அப்போதே கெட்டழிவர். கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேள் Ulaga. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப்போகும். களவு செய்யாமல் வாழ்வோருக்கு தேவருலக வாழ்வும் வாய்க்கத் தவறாது.